அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க? 10 பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்ற விடாதுறாங்கிறப்ப. அப்ப சாஞ்சு கிடக்கும் விளைஞ்சு, காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கும், நம்ம குனிஞ்ச அர்த்தம். அப்ப அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு ஒரு சொலவடை இருந்தது. 5000 ஆண்டுகளா நம்மோடு இணைந்து இசைந்து உறவில் ஒருவனாக வாழ்ந்தது. அதனால்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று வள்ளுவ பெருமகனார் சொல்றார். கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனாலும் மாடும் செல்வம் என்று பாடுகிறார். குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு சாஞ்சு அறுத்த நெல்லு, குனிஞ்சு அறுத்த நெல்லு வயலுக்கு உள்ள முட்டிக்கால் போட்டு இருக்கிற உயரத்துக்கு வந்துருச்சு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயர்வான் அவைவானது பொய்யாயிட்டது. இந்த பனையை ஒரு அற்ப உயிராக பார்க்கிற ஒரு போக்கு இங்கே இருக்கிறது. தமிழர்களுடைய தேசிய மரமே பனைதான். இன்றும் தமிழ்நாட்டில் தமிழருடைய நாட்டு மரமே பனைதான். தென்னையோ வாழையோ மற்ற எம்மரங்களும் அதிகப்படியான பராமரிப்பு தேவைப்படுகிறது. இந்த உலகில் ஒரு உயிரினம் எந்த பராமரிப்பும் இல்லாது வளர்ந்து தன் உடலில் எல்லா உறுப்புகளையும் மானுட சமூகத்தின் பயனுக்கு தருகிற ஒரு உயிர் உண்டென்றால் அது உலகத்திலேயே பனை மட்டும்தான். 840 பயன்பாட்டை தருகிறது. அதனாலே அது கற்பக தரு என்று. அது உடலில் ஒன்று கூட கழிவு கிடையாது. அதுக்கு நீ உரம் போட வேண்டியதில்லை, அதுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, அது தன்னைத்தானே பார்த்துக்கிறோம். இங்கே பனையை ஏறுவது என்பது ஒரு தொழில் என்று பார்ப்பது தவறு. எங்களுடைய அப்பா, நம்முடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் நமக்கு கற்பித்தது, நமது முன்னோர்கள் நமக்கு போதித்தம் அதுதான். வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல. விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வரணும். அது எல்லா தொழிலும் மாதிரி இது ஒரு தொழில் அல்ல. தச்சு அது மாதிரி இது தச்சு தொழில், நெசவு தொழில் போல இது நெசவே ஒரு தொழில் கிடையாது, நம்மளுடைய வாழ்வியல். நெசவும் உழவும் வந்து மனிதனுக்கு உயிர், உயிரை விட மேல் மானம்தான் மனிதனுக்கு உயிர் என்றால் அதுதான் எல்லாம் என்றால், மானத்தை மறைக்க அவனுக்கு ஆடையை தருவது நெசவு, உயிரை காக்கும் உணவை தருகிற, உயிரை வளர்க்கும் உணவை தருகிற ஒன்று வேளாண்மை. இவை இரண்டும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு மதிப்பும் இல்லை. இதுதான் இங்க இருக்கிற பெரிய கொடுமை. அதுபோல பனை வேளாண்மை சார்ந்த ஒன்று. வேளாண்மை ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு பின்னுதல், பனை ஏறுதல், பனை சார்ந்த தொழில் செய்வது, இது வேலையை செய்வதெல்லாம் வந்து ஒரு வேளாண்மையோடு இணைந்த ஒன்றுதான்.
பனையை அழிக்க வேண்டிய, பனையின் அவசியத்தை, அதன் தேவையை ஒழிக்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் எப்படி நுட்பமாக அதை அழிக்கிறார்கள் என்றால், முதலில் மாடுதான் உழவுக்கு பயன்பட்டு கொண்டிருந்தது. மாடு அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று நமது முன்னவர்கள். இப்ப நீங்க நல்லா கவனிச்சிட்டீங்கன்னா 60 கிலோ எடை இருக்கிற ஒரு மனிதன் தொடர்ந்து இதில் நடந்தால் அந்த இடத்துல எதுவுமே முளைக்காது. ஆனால் 6 டன் எடையுள்ள ஒரு டிராக்டர் வச்சு உழுதால் அந்த இடத்துல என்ன முளைக்கும் என்று பாருங்க. நன்கு இறுகி கட்டிப்பட்ட இடத்தில் புல்லு பூண்டுதான் முளைக்குமே ஒழிய பயிர் செடி கொடிகள் முளைக்காது. அப்படி இருக்கும்போது மாடு வைத்து உழுது கொண்டிருந்தவன் இந்த உழவு எந்திரத்தை கண்டுபிடிக்கிறான், டிராக்டரை. அதை சந்தைப்படுத்துவதற்கு அவனுக்கு இந்த மாடுகளை ஒழித்தால் தான் இந்த டிராக்டரின் அவசியம், அந்த தேவை அதிகரிக்கும். அந்த பயன்பாட்டுக்கு வருவான் உழவன். அப்ப என்னென்ன பலாயிரக்கணக்கான மாடுகளை வாங்கி வெட்டி புதைச்சிடறான். இப்ப இந்த டிராக்டர் எந்திரத்தை விற்பனை செய்யறதுக்கு வசதியா இருக்கு. இது நல்லா உழும், அது உழாது, கீறித்தான் விடும். கலப்பை தான் ஆழ உழும், இது அப்படி கீறித்தான் விடும். மண்ணை பெற லேசா கீறி விடும், அவ்வளவுதான். இந்த உரத்தை விற்கிறதுக்கு, சந்தைப்படுத்துவதற்கு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளை தேடுறான். அது இந்தியா மாதிரி நாடுகளை. இதுதான் உலகத்தின் பெரிய சந்தையா இருக்கு. அதிக மக்கள் தொகை கொண்ட, நுகர்வு கலாச்சாரத்தை அதிகமாக கொண்ட மக்கள் கொண்ட நாடா இது இருக்கு. எது வந்தாலும் வாங்கி பயன்படுத்தி பார்க்கணுங்கிற ஒரு பெரிய நோய் இந்த மக்களுக்கு இருக்கு. அதோட தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனையும் இந்த மண்ணின் மக்களுக்குத்தான் அதிகம். மொழியா அடுத்தவன் பேசுனது நல்ல அறிவான மொழி, உடையா நம்முடைய விட அவன் உடை நாகரிகமானது, சாப்பாடா நம்முடைய விட அவனுடையது சத்துள்ளது, அது நாகரிகமானது, நிறமா நம்ம கருப்பா இருக்கும், அவன் வெள்ளையா இருக்கிறேன் உயர்ந்தவன். இது ஒரு நோய். இதை அவன் பயன்படுத்தி கொண்டு அந்த வெடியுப்புகளை சந்தைப்படுத்தினான். அதை போட்டால் நன்றாக விளையும் என்றான். நம்முடைய பயிர்கள் ஆள் உயர்ந்து இருக்கும், உள்ள போனா தெரியாது. 110, 120 இந்த மாதிரி குழி வலிச்சான், இந்த மாதிரி இது சம்பா, கருடஞ்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரியான பயிர்கள். அப்ப சாஞ்சு கிடக்கும் விளைஞ்சு, காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கும், நம்ம குனிஞ்ச அர்த்தம். அப்ப அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு ஒரு சொலவடை இருந்தது. அந்த நடுப்பகுதியை மாட்டுக்கு தீவனமா வச்சோம். மாடு நம்மோடு ஒரு உடன் பிறந்தான் போறல உழைத்தது. குப்பையை கொண்டு போய் வண்டியில ஏத்தி கொண்டு கொட்டுவோம். உழவுக்கு அவனை பயன்ப உழுவான், அறுத்த கருதி அவனை ஏத்திட்டு வந்து இறக்குவான், அடித்து போட்டதை அவனை காலால மிதிச்சு புனையில் பத்தி உதுத்து விடுவான். அந்த வைக்கோலை அவனுக்கு போடுவோம். அப்புறம் நெல்லை நம்ம எடுத்துக்கிடுவோம். நெல்லை எடுத்து அதை குத்தி என்ன பண்ணுவோம், தவிட மாட்டுக்கு கொடுத்துட்டு அரிசியை சோறாக்கி நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு மிச்ச சோறையும் தண்ணியை அவனுக்கே ஊத்துவோம். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கையா இருந்தது. மறுபடியும் உரம் அவனே சாணியா தந்துருவான். அதை சேமிச்சு வச்சு உரக்கடங்களை மறுபடியும் கொண்டு போய் கொட்டுவோம். இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது.
அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன் நம்ம உறவு. இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு. இன்னும் எங்க வீடுகள குடும்ப படங்கள்ல பக்கத்துல மாடு நின்று படம் எடுத்ததே இருக்குது. 5000 ஆண்டுகளா நம்மோடு இணைந்து இசைந்து உறவில் ஒருவனாக வாழ்ந்தது. அதனால்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று வள்ளுவ பெருமகனார் சொல்றார். கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனாலும் மாடும் செல்வம் என்று பாடுகிறார். மாடு மாடல்ல, செல்வம். அந்த மாடை ஒழிச்சால்தான் இந்த ரசாயன உரத்தை, இந்த ரசாயன இந்த டிராக்டர், இந்த உழவு எந்திரத்தை விற்பனை பண்ண முடியும். இந்த ரசாயன உரத்தை என்ன, மாடு இருக்கிற வரை ஆடு இருக்கிறவ என்னன்னும் இந்த இயற்கை உரம் சாணி கிடக்கும், அது குப்பையாக அது உரமாக. அப்ப அந்த உரத்தை ஒழிச்சாதான் இந்த உரத்தை விற்க முடியும். இப்ப அவன் கொண்டாந்து வித்து போட்டான். நம்முடைய பாரம்பரிய நெல் வகை அந்த உரத்தை ஏற்கல, அப்ப விளைச்சல் வரல. அப்ப நம்முடைய வேளாண்குடி மக்களின் புகார் என்ன? என்னையா உன் உரத்தை போட்டா விலை என்ன ஒன்னும் இல்லையா அப்படின்னு. அப்ப உன் விதை தப்புன்ட்டான், உன் விதை சரியில்லை, நான் ஒரு விதைதாரன்னு. அவன் என்ன பண்ணான், ஐயாறு 8 ஐயாறு 20ன்ட்டு இந்த குட்டைய பயிறு குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு சாஞ்ச அறுத்த நெல்லு, குனிஞ்சு அறுத்த நெல்லு வயலுக்கு உள்ள முட்டிக்கால் போட்டு இருக்கிற உயரத்துக்கு வந்துருச்சு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயர்வான்னு அவைவானது பொய்யாயிட்டுது. அப்ப என்ன ஆயிடுச்சு? வரப்பு இருக்கு, நீர் இல்ல, பயிரும் உயரல, எல்லாம் குட்டையா போச்சு. அறுத்தா அடி காட்டுக்கு இருக்கு, நுனி வீட்டுக்கு இருக்கு, நடு மாட்டுக்கு இல்ல, மாட்டுக்கு தீவனம் இல்ல, ஒழிச்சான். இப்படி ஒவ்வொன்றா நுட்பமா அடிச்சான். நம்ம என்ன பண்ண, நமக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, காதுல தேனை ஊத்திக்கிட்டே இருந்தான். வளர்ச்சி வேலை வாய்ப்பு, வளர்ச்சி வேலை வாய்ப்பு. அதுதான் அப்பா சொல்றாரு, இந்த பசுமை புரட்சி பச்சை புரட்சி என்பது நாம் வளர்ச்சி விஞ்ஞானம் என்று கருதினோம். அப்புறமா தான் தெரிந்தது விஞ்ஞானம் அல்ல வியாபாரம் என்று புரிந்து கொண்டோங்கிறார். அதான் உண்மை. அப்புறம் கடைசியா ஆனாலும் இந்த பயமக்க மாட்டை ஒழிக்கிற மாதிரி இல்ல. அப்போ மாட்டை வதைக்கிறார்கள், ஜல்லிக்கட்டுக்கு தடை என்று வந்தார். பாரம்பரிய காளைகளை ஒழித்து விட்டால் இந்த நாட்டு மாடுகளின் இனப்பெருக்கம் ஒழிந்துவிடும். ஜல்லிக்கட்டு இதற்கு பயன்படவில்லை என்றால் காளைகளின் அவசியம் இல்லை, அடிமாட்டுக்கு வித்து விடுவான் என்று மாட்டின் மேல் அக்கறை இருப்பது போல காட்டி மாட்டை அழிக்க முடிவெடுத்தார். ஒரு இனம் அழிகிறது என்றால் தம்பி பாண்டியன் சொன்னது போல மாட்டை அழிப்பது, ஆட்டை அழிப்பது, அவன் பாரம்பரிய அவன் தொன்ம அடையாளங்கள், பாரம்பரிய விதை அழிப்பது, அவனுடைய மொழி அழிப்பது, கலை இலக்கியத்தை அழிப்பது, வழிபாட்டை அழிப்பது, பனையை அழிப்பது, இவை எல்லாவற்றையும் அழிக்கும் போது அந்த இனம் மொத்தமாக அழிந்துவிடும். இப்ப ஏறக்குறைய 90க்கு விழுக்காட்டுக்கு மேலே நம் இனம் அழிந்து விட்டது. அதுபோலதான் பனை, அதிலிருந்து கருப்பட்டி, நொங்கு, பதநீர் எல்லாம் இருந்தது. பனை, என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, எல்லா மரத்திற்கும் வேர், ஆனால் பனைக்கு வேர் இல்லை, அது குழாய், டியூப். நீங்க போட்டு போனா பாருங்க, பட்டு போன ஏதாவது பனை இருந்தால் அந்த மரத்தின் வேரை எடுத்து பாருங்க, கருப்பா அப்படி இருக்கும், கருப்பா.
அந்த தோலை அப்படி உரிச்சிட்டீங்கன்னா உள்ள பஞ்சு இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கும். எல்லா மரங்களுக்கும் பக்க வேர் இருக்குது, பனைக்கு பக்க வேர் கிடையாது. ஒரே வேர் தான் ஆணி வேர். 1000 அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிடுவான். அதனாலதான் வறண்ட நில தாவரம் அது. பாலைவனத்தில் பனை வராது. ஆனால் என்மண் ராமநாதபுரம் சிவகங்கை கோயில்பட்டி மாதிரி வறண்ட நிலத்திலையும் பனை வரும். 1000 அடி கீழே போய் தண்ணி எடுத்து வந்து வச்சுக்கிடுவான். அப்ப நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க? 10 பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்ற விடாதுறாங்கிறப்ப.